வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். இயற்கை எழில் கொஞ்சும் ஹில்குரோவ் ரயில் நிலையம் ரயில் பாதையில் நின்று செல்ஃபி மற்றும் புகைப்படங்களை எடுத்து சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி. நீலகிரி மலை ரயில் சர்வதேச அளவில் பிரசித்தி பெற்றது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கடந்த ஆயிரத்தி எட்நூற்றி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி மேட்டுப்பாளையம் குன்னூர் இடையே மலை ரயில் இயக்கப்பட்டது. அதன் பின் ஒன்பது ஆண்டுகள் கழித்து குன்னூரிலிருந்து உதகை நகரம் வரை மலை ரயில் சேவை நீட்டிக்கப்பட்டது. மேட்டுப்பாளையம் முதல் உதகை வரை நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ரயில் இயக்கப்படுகிறது. மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகை வரை மேல் நோக்கி பயணிக்க நான்கு மணி நேரம் ஐம்பது நிமிடங்களும், உதகையிலிருந்து கீழ்நோக்கி பயணிக்க மூன்று மணி நேரம் முப்பத்தைந்து நிமிடங்களும் எடுத்துக்கொள்கிறது. யுனெஸ்கோவின் பாரம்பரிய அங்கீகாரம் பெற்ற இந்த மலை ரயிலில் பயணிக்க அனைத்து தரப்பு சுற்றுலா பயணிகளும் ஆர்வம் காட்டுகின்றனர். பல மாதங்களுக்கு முன்பே முன்பதிவு செய்து பயணித்து மகிழ்கின்றனர். குன்னூர் மேட்டுப்பாளையம் இடையே உள்ள ஹில்குரோவ் ரயில் நிலையத்தில் மலை ரயில் சிறிது நேரம் நின்று செல்லும். இங்கு மலை ரயிலில் பயணிக்கும் சுற்றுலா பயணிகள் தின்பண்டங்கள் வாங்கி சாப்பிட்டபடி இயற்கை காட்சிகளை ரசித்து ரயில் பாதையில் நின்று செல்ஃபி மற்றும் புகைப்படங்களை விரும்பி எடுத்துச் செல்கின்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.